Hello friends, I am devi. நிறைய பேரோட favorite டிஷ் என்னன்னு கேட்டிங்கன்னா அது பிரியாணின்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி dum biriyani தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பிரியாணி செய்யறதுக்கு தேவையான வெசல் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா சூடாகட்டும். சூடான உடனே ஆயில் 150 ml ஊற்றணும். நெக்ஸ்ட்டு 50 ml key அது கூட ஆட் பண்ணணும். இது ரெண்டும் நல்லா சூடாகட்டும். chicken 1 kg. இது வந்து chicken எனக்கு சாஃப்டாக வேணுன்றதுனால முன்னாடியே வேக வச்சுட்டேன். ஆனியன் 500 கிராம்ஸ். ஆனியன் வந்து ரெட்டிஷ் ப்ரௌன் வர அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் பிரியாணியும் ரொம்ப டேஸ்டியாக வரும். நெக்ஸ்ட்டு கரம் மசாலா ஆட் பண்ணணும். அதுக்கு 7 ஏலக்காய், 7 லவங்கம், ஒரு பெரிய பட்டை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் இப்போ இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது 150 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனே வெங்காயத்தோடு இருக்கும்போது நல்லா வதக்கணும், இல்லைன்னா பாத்திரம் அடி பிடிச்சிரும். அதனால் சிம்மில் வச்சு இதை நல்லா வதங்கட்டும். இந்த ரா ஃப்ளேவர் போனதுக்கப்புறம் சில்லி 9 நம்பரை இதில் ஆட் பண்ணணும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ நான் இது கூட 500 கிராம்ஸ் தக்காளி ஆட் பண்ணுறேன். 2 டேபிள் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா தக்காளி போடும்போது உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ தக்காளி வதங்குற வரைக்கும் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சு வதக்குங்க. இல்லைன்னா வந்து ஏற்கனவே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணதுனால அடி பிடிக்க சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து சிம்மில் வச்சு ஃபுல்லாக வதங்கட்டும். புதினா ஒரு கட்டு, அரை கட்டு கொத்தமல்லி, இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஆட் பண்ணுறேன். இது நல்லா வதங்கட்டும்.
வீடியோ எடிட் பண்ணலாம், கட் பண்ணிடலாம்.
இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ்அப் ஆகி வர அளவுக்கு வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா curd 150 ml add பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு குவான்டிட்டியும் சேர்க்கும் போது ஈக்குவலாக நல்லா வதக்கிட்டே வாங்க. லாஸ்ட்டு ஃபைனல் பார்க்கும்போது நீங்கள் ஆட் பண்ண பொருள் எதுவுமே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ லெமன் வந்து ஒரு பெரிய லெமன் வந்து எடுத்து வச்சுருந்தேன், அதை தான் இது கூட இப்போ ஆட் பண்ணியிருக்கேன்.
Chilli powder 3 table teaspoon. உங்களுக்கு என்ன காரமாக வேணும்னா தேவையான அளவு நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா பொருளும் ஆட் பண்ண பொருள்லாம் சேர்த்து பார்க்கும்போது மேலே ஒரு எண்ணெய் லேயர் மாதிரி பிரியும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கிரேவி பதத்தில் வரும் பாருங்கள். இந்த வர அளவுக்கு நீங்கள் வதக்கிட்டே இருக்கணும். அதை சிம்மில் வச்சு வதக்குங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். இப்போ நான் வேக வச்ச சிக்கன் 5 மினிட்ஸ் வேக வச்சுருந்தேன். அந்த சிக்கனை 1K சிக்கனை இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு சிக்கன் சாஃப்டாக வேணும் அப்படின்றதுனால நான் வேக வச்சுருக்கேன். நீங்கள் வேக வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாகவும் ஆட் பண்ணலாம். ஆனால் வந்து மீடியம் சைஸ் சிக்கனாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கும். 1 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கப் வாட்டர் ஆட் பண்ணணும். நான் எடுத்து வச்சுருக்க வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை இது கூட ஆட் பண்ணுறேன். ஏற்கனவே சிக்கன் வந்து அடியில் இருக்குது, அதனால் அந்த ரைஸும் சேர்த்து மிக்ஸ்அப் ஆகிற அளவுக்கு லைட்டாக மிக்ஸ் பண்ணால் போதும், ரொம்ப கிளற வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸோட லெவலும் வாட்டரோட லெவலும் ஈக்குவலாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் தான் வந்து தம் கட்டணும். மேலே க்ளோஸ் பண்ணுற லிட் வந்து கரெக்டான லெவலில் இருக்கணும். அந்த ஸ்டீம்லாம் வந்து வெளியே போகாத அளவுக்கு இருக்கணும். மேலே தம் கட்டும் போது அந்த வெயிட்டான இதுவாக எடுத்து வைங்க, கொஞ்சம் கூட ஸ்டீம் வெளியே போகக்கூடாது. இப்போ சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக 20 மினிட்ஸ் வச்சுருங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. முடிஞ்சிருச்சு. வாங்க பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது, கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. இதே பேட்டர்னில் நீங்கள் மட்டன் பிரியாணியும் செஞ்சு பார்க்கலாம். ஆனால் வந்து மட்டன் பிரியாணி செய்யணும்னா நீங்கள் மட்டன் வந்து ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு மட்டன் ஃபினிஷிங்கில் வரும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். மற்றபடி எல்லாமே சேம் ப்ரொசீஜர் தான். பாத்திரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸ் தான், இது சைஸாக இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் வந்து பிரியாணி உதிரி உதிரியாக உடையாம தான் வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். கிளறும் போது ரைஸை வந்து ஃபஸ்ட்டு ஓரத்துலேருந்து எடுங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். எனக்கு சுட சுட வேணுன்றதுனால தேவையான அளவு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. அண்ட் thanks for வாட்சிங்.